ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு கதை புதையல்ல விழுதில் ஆடிய குரங்குகள்ங்கிற ஒரு புக்ல இருந்து ஐஸ்பாய் விளையாடிய அணில்ங்கிற கதையை பார்க்க போறோம். இந்த கதை எழுதியவர் வந்து கன்னிக்கோவில் ராஜா அவர்கள். கண்ணாம்பூச்சி விளையாட யார் யார் வரீங்க அப்படின்னு ஒரு முயல் குட்டி குரல் கொடுத்துச்சான். நான் வரேன், நானும் வரேன், நான் கூட வரேன் அப்படின்னு ஓனா, காட்டு பூனை, குள்ள நெறி எல்லாம் முன்னாடி வந்தாங்க. இருங்க இருங்க நானும் வரேன் அப்படின்னு கத்திக்கிட்டே அணில் ஒண்ணு தாவி தாவி வந்துச்சான். வா அணில் நண்பா, உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, ஏன் விளையாடுறதுக்கு வர்றதே இல்லை அப்படின்னு காட்டு பூனை கேட்டுச்சான். அவர் எப்படிப்பா வருவாரு, வந்தாலும் விளையாடிட்டு இருக்கும்போது நேரம் ஆயிடுச்சுன்னு போயிடுவாரு, அவருக்கு விளையாட்டே மறந்து போச்சு அப்படின்னு நரி கிண்டல் செஞ்சுச்சான். சரி சாபுத்திரி போடுங்க, ஆட்டத்தை ஆரம்பிக்கலான்னு முயல் குட்டி சொல்லிச்சான். எல்லாரும் சேர்ந்து சா பூ த்ரீ அப்படின்னு சாபுத்திரி போட்டாங்களா. அதுல அணிலு தோத்து போச்சான். ஆஹா, நீதான் இப்ப கண்ணெல்லாம் மூடிக்கணும், நாங்க ஒளிய போறோம், தேடி கண்டுபிடி அப்படின்னு ஓனா சொல்லிச்சான். சரி, ஆனா யாருமே மரம் ஏறக்கூடாது, இங்கத்தான் எங்கேயாவது ஒளியணும் அப்படின்னு அணில் சொல்லிச்சான். சரி சரி அப்படின்னு எல்லா விலங்குகளும் பதில் சொன்னாங்களாம். அணிலு மரத்துல தன்னோட முகத்தை வச்சு நான் அதோட கண்களை நல்லா இருக்க மூடிக்கிச்சான். ஒன்னு ரெண்டு மூணு, வரலாமா வரலாமா அப்படின்னு கத்தி சத்தமா கேட்டுச்சான். வரலாம் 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 வரலான்னு எல்லா நண்பர்களும் பதில் சொன்னாங்களாம். அணிலு ஒவ்வொரு இடமா தன்னுடைய நண்பர்களை தேடி எங்க ஒளிஞ்சிருக்காங்கன்னு போச்சான். அதாட கண்டுபிடிக்கவே முடியலையா. ஒரு காட்டு செடியோட உச்சி கிளைகளுக்கு நடுவுல ஓனா ஒண்ணு ஒளிஞ்சிட்டு இருந்துச்சான். அப்போ காத்து வேகமா உசு உசு உசுன்னு வீசுனதாம். பொத்துன்னு கீழே விழுந்துருச்சான். கீழே விழுந்த வேகத்துல அப்படியே ஓடி போச்சான். அத அணிலு பார்த்துட்டு ஐஸ் பாய் ஒன்னு, ஓனான் அவுட்டு அப்படின்னு சொல்லிச்சான். அவுட்டான ஓனா தலைய தொங்க போட்டுக்கிட்டு மரத்து பக்கமா நடந்து போச்சான். ஒரு புதர் பக்கமா அணில் போகும்போது அங்க யாரோ பேசுற சத்தம் கேட்டுச்சான். என்னடா சத்தம் கேக்குதுன்னு உன்னிப்பா கவனிச்சு பார்த்துச்சான். ஏய் நரி, உன்னை யார் இந்த பக்கமா வந்து ஒளிய சொன்னா? நான் தான் முன்னால வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கேன்ல, அத பாக்கலையா நீ? போ போ அப்படின்னு முயலு நிறைய விரட்டிட்டு இருந்துதான். நான் தான் முதல்ல வந்து ஒளிஞ்ச, நீ அப்புறமா வந்தன்னு நரி சொல்லுச்சான். ஐஸ் பாய் ரெண்டு, ஐஸ் பாய் மூணு அப்படின்னு முயலையும் நரியையும் கண்டுபிடிச்சு அணில் அவுட் பண்ணிடுச்சான். உன்னாலதான் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு நரிக்கிட்ட முயல் சண்டைக்கு போச்சான். சிரிச்சுக்கிட்டே காட்டு பூனைய தேடி அணில் போனதான். ஒரு வேப்ப மரத்துக்கு பின்னாடி காட்டு பூனை ஒளிஞ்சிட்டு இருந்துச்சான். ஆனா அதோட வாலை மறைக்கவே இல்லையா. அணிலு ஈஸியா காட்டு பூனைய கண்டுபிடிச்சிச்சா. ஐஸ் பாய் நாலு, காட்டு பூனை அவுட்டு அப்படின்னு சொல்லுச்சான். இந்த தடவை கண்ணெல்லாம் மூடிட்டு இருந்தது ஓனா. நண்பர்களே, இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே நான் கிளம்பிடுவேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு தன்னுடைய நண்பர்கள் கிட்ட எல்லாம் அணில் சொல்லுச்சான். ஓனா கண்ணெல்லாம் மூடிக்கிட்டு ஒன்னு ரெண்டு மூணு வரலாமா வரலாமா அப்படின்னு சொல்லுச்சான். வரலாம் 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 வரலாம்னு எல்லா பக்கம் இருந்தும் பதில் வந்துச்சான். எங்க ஒளிஞ்சுக்கிட்டாலும் காட்டு பூனையோட வாலை மறைக்கவே முடியலையா. ஓனா ஈஸியா காட்டு பூனைய அவுட் பண்ணிடுச்சான். மத்த மிருகங்களும் உடனே உடனே மாட்டிக்கிட்டாங்களா. நண்பர்களே, நீங்க விளையாடுங்க, நான் புறப்படுறேன்னு சொல்லிட்டு அணிலு அங்க இருந்து கிளம்பிருச்சான். நானும் பாக்குறேன், இந்த அணில் நம்மளோட விளையாடுறதுக்கு வருது, ஒரு மணி நேரத்துக்கு மேல விளையாடுறதே இல்ல, அப்படி எங்கத்தான் போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு முயல் சொன்னுச்சான். ஆமா, எனக்கும் அதே சந்தேகதான்னு ஓனா சொல்லுச்சான். சரி, அணிலுக்கு தெரியாம அது பின்னாடி எங்க போகுதுன்னு பாக்கலான்னு அதனுடைய நண்பர்கள் எல்லாம் பின்தொடர்ந்து போனாங்களாம். தன்னுடைய நண்பர்கள் பின்தொடர்ந்து வராங்க தெரியாம அணிலு காட்டுக்குள்ளார போச்சான். ஒரு புளிய மரத்தோட வேர்களுக்கு நடுவுல மண்ணை தோண்டி ஒரு இலையால் ஆன பைய வெளியில எடுத்துச்சான். கொஞ்ச தூரம் போனுச்சான். புங்க மரங்கள்லாம் இருந்த இடத்துக்கு போய் அங்க கீழே விழுந்த விதைகள் எல்லாம் சேகரிச்சு அந்த இலை பை ஃபுல்லா நிரப்பிச்சான். நிரப்புன உடனேயே எடுத்துக்கிட்டு திருப்பி கொஞ்ச தூரம் நடந்து போச்சான். இதையெல்லாம் மறைஞ்சிட்டு இருந்து அதனுடைய நண்பர்கள் பார்த்தாங்களாம். நேரா போய் அது முன்னாடி நின்னாங்களாம். தன்னுடைய நண்பர்களை பார்த்த உடனேயே அணிலுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சா. என்ன என்ன நண்பர்களே இங்க அப்படின்னு தட்டு தடுமாறி கேட்டுச்சான். நாங்க கேட்க வேண்டிய கேள்வி நீ கேக்குற, நாள்தோறும் எங்களோட வந்து விளையாடுற, அதுக்கப்புறமா எங்கேயோ புறப்பட்டு போயிடுற, இங்க பார்த்தா கொட்டையெல்லாம் சேகரிச்சுட்டு வச்சிட்டு இருக்க, இதை நீ சாப்பிடவும் மாட்டையே அப்படின்னு முயல் கேட்டுச்சான். அது வந்து அது வந்து அப்படின்னு அணில் தடுமாறிட்டு இருந்தனா. உண்மைய சொல்லு அப்படின்னு காட்டு பூனை உருமுனதா. அப்போ அணில தேடி ஒரு குட்டி குரங்கு வந்துச்சான். என்ன அணில் நண்பா, இன்னும் நீ வராததுனால நான் உன்னை தேடிட்டு வந்துட்டேன் அப்படின்னு குரங்கு சொன்னிச்சான். எதுக்காக நீ அணில தேடி வந்த குரங்கு அப்படின்னு நரி கேட்டுச்சான். அணில் அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லவே இல்லையா அப்படின்னு குரங்கு பதில் சொல்லுச்சான். எதையும் சொல்லலையே அப்படின்னு ஓணான் சொல்லுச்சான். சரி, நானே சொல்றேன். நம்ம காட்டுல போன தடவை புயல் பலமா வீசினதில்ல, நிறைய மரங்கள் சாஞ்சு போச்சு, நம்மளால அதை காப்பாத்தவே முடியல அப்படின்னு குரங்கு வருத்தப்பட்டுச்சாம். ஆமா, அது எங்களுக்கும் தெரியுமே நரி சொல்லுச்சாம். ஆஹ் அன்னையிலேருந்து மரத்துல விழற விதைகள் எல்லாம் சேகரிக்க பொறுப்ப அணிலு ஏத்துக்குச்சு. அந்த விதைகளை மண்ணுல புதைக்கிற பொறுப்பை நானும், நீர் ஊற்றுற பொறுப்பை இன்னொரு குரங்கும் ஏத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் சில மாதங்கள்ல நாங்க புதைச்சி வச்ச விதைகள் எல்லாம் செடியா முளைச்சி பெரிய மரமா வரும் அப்படின்னு குரங்கு சொல்லுச்சாம்.
ஆஹா, எவ்வளவு பெரிய விஷயம் நண்பர்களே! நீங்கள் செய்யற இந்த செயலால நீங்க பெரிய அளவுல உயர்ந்து நிக்கிறீங்க. இந்த செயல்ல எங்களையும் நீங்க சேர்த்திருக்கலாமே அப்படின்னு முயல் சொல்லுச்சாம். வருத்தப்படாதீங்க நண்பர்களே, நீங்கெல்லாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதியில இருக்கீங்க. நானும் குரங்கும் ஒரே மரத்துல இருக்கிறதுனால அது எங்களுக்கு எளிதா இருக்கும்னு நினைச்சிட்டோம். உங்களையும் சேர்த்து கொள்ளாம இருந்ததுக்காக நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம்னு அணில் சொல்லுச்சாம். நம்ம காட்டுல எங்களால என்ற உதவியை நம்ம காட்டுக்காக நாங்க செய்யறதுக்காக காத்துட்டு இருக்கோம். நீங்க விரும்புனீங்கன்னா உங்களோட சேர்ந்து செயல்படுறோம்னு காட்டு பூனை சொன்னுச்சாம். நண்பர்களே, நாம் இணைந்தே செய்யலாம் வாங்க, இன்னும் அதிகமா விதைய சேகரிக்கலாம், அதை காட்டு முழுவதும் நம்ம நட்டு வளமாக்கலாம்னு குரங்கு சொல்லுச்சாம். அன்னையிலிருந்து விளையாடிய நேரம் போக மீதி நேரத்தெல்லாம் விதை சேகரிக்க பொறுப்பை அந்த நண்பர்களா ஏத்துக்கிட்டு எல்லா இடத்துலயும் மரத்தை நட்டு வச்சாங்களா. இந்த கதையிலிருந்து நம்மளுக்கு என்ன பாடம்னா, ஒரு மரம் விழுந்துருதுன்னா அந்த இழப்பை எப்படி சரி செய்யணும்னு விலங்குகள் கூட ஆர்வமா மரத்தை நட்டு வைக்கிறாங்க. நாமளும் அதே மாதிரி ஆர்வமா மரத்தை நடணும்னு விலங்குகள் மூலியமா நம்மளுக்கு கன்னிக்கோவில் ராஜா அவர்கள் நம்மளுக்கு ஒரு பாடத்தை சொல்லித்தராங்க. பாய் குட்டீஸ்.